ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஒரு சின்ன செக்கப்காக நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேஎம்சிஹெச் கோயம்புத்தூரில் இருக்குது. நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு வந்தேன், என்ன ஹெல்த் இஷ்யூஸ், என்ன ரிசல்ட் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு காலையில் வரும்போது டென் தேர்ட்டி காலையில், இப்போ போகும்போது ஃபைவ் தேர்ட்டி ஈவினிங். ஒரு நாள் கண்டிப்பாக ஆகிடுங்க. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப லேட் ஆகும் செக் பண்ணி முடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும். அடுத்து நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச வீடியோ Dmart vlog தான். டிமார்ட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். செம்ம டயர்டு இருந்தாலும் மளிகை ஜாமான் வாங்கணுமே அப்படின்ட்டு நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம். நல்ல ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் ஆயிடுச்சு. அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல. Dmart போகணுன்னாலே என் பசங்க ரெண்டு பேருக்குமே அவ்வளோ குஷிங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அவினாசி, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு சர்வீஸ் ரோடுமே ஜாயிண்ட் ஆகிற இடமா எப்போவுமே இந்த இடம் டிராஃபிக்காக தான் இருக்கும் நாங்கள் வரும்போதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Dmart வந்தாச்சு. நிறைய டிராஃபிக் அங்கங்கே நின்று நின்று வர்றதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டியாக சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகி போச்சுங்க டைம். இதுக்கு மேலே நம்ம போய் ஜாமான் வாங்க வேண்டியதான். அப்பாவும் மகனும் இந்த கார் நல்லா இருக்குது, இந்த கலர் நல்லா இருக்குன்னு பேசிகிட்டே இருந்தாங்க.
அதுதான் நானும் வாங்கலான்னு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமானில் நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே எடுக்கிறது டீ தூள் தான் எடுப்பேன். காஃபி அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ரூபா பாக்கெட்டு மூணு ரூபா பாக்கெட்டு வாங்கிப்போம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாட்டி சக்கை போய் வாங்கி கொடுத்தாச்சு. எவ்வளோ சந்தோஷம் இந்த கரடி குட்டிக்கு. என் வீட்டுக்காரர் என்னை கிண்டல் பண்ணுறாரு பாருங்க.
இப்போ யூடியூபரு இரநூறு சப்ஸ்கிரைபர் வச்சுன்னு யூடியூபர். ஆ சாமி எங்கே காமி முகத்தை எடுத்து காமி. ம் ம்
ஏங்க நானூற்றி ஏழு சப்ஸ்கிரைபர் இருந்தால் நான்லாம் யூடியூபர் இல்லையாங்க? பாருங்கள் எப்படியெல்லாம் என்னை கலாய்க்கிறாரு. ஒரு வழியாக நாங்கள் இங்கே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்தாலும் அப்படி தான் பயங்கரமாக கலாய்க்கிறாருங்க. இனிமேல் நோ ஜங்க் ஃபுட்.
இதுல இருக்கிறது எதுவுமே வாங்க முடியாது.
ஒரே ஃபீலிங்காக இருக்குங்க எனக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்ட்டு நானே என் மனசு தேற்றிக்கிட்டு அப்புறம் சோப்பெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்தா இங்கே என் பொண்ணு பண்ணுற அட்டகாசம், எல்லா சோப்பையும் எடுத்து கூடையில் போட்டுட்டு இருந்தா. நோமா எடுக்கக்கூடாது அப்படின்னு. இல்லைம்மா நான் எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன்னு அப்படி ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி பேசிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்தாலே உங்களுக்கு கிரையான்ஸும் பென்சிலும் வாங்கி கொடுத்துடணும். எல்லாத்தையும் ஸ்கூலில் தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு வர வேண்டியது.
லைனா ஒட்டி
அப்புறம் சூப்பர் சூப்பராக வால் ஸ்டிக்கர்ஸ்லாம்
ம்.
நிறைய இருக்கு.
இருந்தது, என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் கிருபாஸ் இருந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க பைரவிக்கு அவளுக்கு வந்து பெடிகிரி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தான். அதெல்லாம் போடக்கூடாதுடா, அதெல்லாம் கெமிக்கல் அப்படின்ட்டு அவங்க அப்பா அவனுக்கு அட்வைஸ் பண்ணார்.
அப்புறம் ஏரியல் லிக்விட் வாஷிங் மிஷினுக்காக எடுத்தேன்.
பயிலு பயிலு ஆபீஸ் பயிலு.
மூக்கு கொஞ்சம் புடப்பாக இருந்தால் இப்படி தான் காமெடி பண்ண சொல்லுமோ. நான் ரெண்டு பன்னீர் மட்டும் எடுத்துகிட்டு பாப்பாவை இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. குழந்தைங்க பிடிவாதம் பிடிச்சி எதனாலும் சாதிச்சிருவாங்க. இங்கே பாருங்கள், பாப்பா இந்த பொம்மை வேணும்னு கேட்டாங்க, விளையாடுற பொருள். சரி இரநூறுவா வாங்கி கொடுத்துட்டோம். என்ன பண்ணுறது, டார்ச்சர் தாங்க முடியல. அவ்வளோதான், அதுக்கு மேலே வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. நாங்களும் அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு வழியாக ஜாமான்லாம் வாங்கி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். All is well.